Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான இட்லி பொடி செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்பாஞ்சியான இட்லி இல்லை தோசையோட நீங்கள் வந்து இந்த இட்லி பொடி சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லி தோசைக்கெலாம் வந்து சாம்பார் சட்னியே தேவையில்லை. இந்த இட்லி பொடி இருந்தாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இட்லி பொடி செய்கிறதுக்கு எல்லா மசாலா பொருட்களையுமே வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அகலமான கடாயை வந்து எடுத்துப்போம். இப்போ அதில் 100 கிராம் வந்து வத்தல் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியும் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது. எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா ட்ரையாகவே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா அகலமான கடாய் எடுத்துக்கும் போது வறுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வந்துருக்கும். நான் இந்த பொடி திரிக்கிறதுக்கு தேவையான அளவுகளை வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுத்துப்போம். நான் சொன்ன மாதிரி கரிஞ்சிடக்கூடாது. இப்போ வத்தல் வந்து நல்லா வந்து வறுபட்டுடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா உப்பி வந்து வரும். அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், ஒரு சில வத்தல் வந்து நல்லா உப்பி வந்து ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தாலே தெரியும். இது இப்போ நல்லா நம்ம வறுத்து எடுத்துப்போம். அந்த சூட்டில் இருக்கும்போது நல்லா உப்பி உப்பி வந்து வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சுருவோம். நான் வந்து ஃபுல்லாகவே வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கிறேன். நான் கரிஞ்சிருச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துப்போம். இப்போ வத்தலை நல்லாவே வந்து உப்பி வந்து வந்துட்டு இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயில் 1/4 கிலோ உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். தோல் இல்லாத உளுந்து வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துப்போம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது, நல்லா வந்து செவந்து வந்து வரணும். இந்த மாதிரி எடுத்துப்போம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து வந்து விட்டுக்கோங்க. உளுந்து பருப்பை வறுக்கும் போதே நல்லா வந்து ஒரு வாசமாக வந்து வரும். ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி உளுந்து தான் வறுத்து வந்து ஸ்நாக்ஸாக தருவாங்க. அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். இப்போ நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருக்கு. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே வந்து தெரியும். பாருங்கள், அங்கங்கே நல்லா ப்ரௌன் கலரில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. உளுந்து வறுக்கும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். எப்பவுமே எனக்கு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. ஸ்டவ் வந்து நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னும் 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நம்ம சேர்த்துக்க அந்த எல்லா உளுந்துமே நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். உளுந்து வந்து வறுபடாமல் இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம்.
ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகி கரிஞ்சிடவும் கூடாது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து எடுத்துடலாம். நீங்கள் ஒரே ஒரு பருப்பை வந்து எடுத்து சாப்பிடும் போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கும். இல்லைன்னா கிறிஸ்பியாக வந்து இல்லை ரொம்ப கல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 2 செகண்டுக்கு வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தா நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்து அந்த வத்தலோட இருந்து சேர்த்து வந்து வச்சுருவோம். இப்போது அந்த உளுந்தம் பருப்பையும் வந்து வறுத்து வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ அதே ஈக்குவல் குவான்டிட்டியில் வந்து துவரம் பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் 1/4 கிலோ தான். நம்ம எந்த அளவுக்கு வந்து உளுந்தம் பருப்பு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு தான் ஈக்குவலாக வந்து துவரம் பருப்பும் வந்து எடுத்துக்கணும். இது நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து வந்து எடுத்துப்போம். சில பேர் வந்து இட்லி பொடிக்கு வந்து கடலை பருப்பு வந்து சேர்த்துப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போதுமே சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து அந்த துவரம் பருப்பு மட்டும் தான் வந்து சேர்க்குறோம். நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடிஷே தேவையில்லை, சாம்பார் சட்னிலாம் தேவையே இல்லை. எங்களுக்கு இந்த பொடி இருந்தாலே போதும். 2 இட்லி தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். சில நேரம் ஏதாவது டெம்டிங்காக ஏதாவது சாப்பிடும் போல் இருக்கும்போது இந்த இட்லி பொடியிலேயே கொஞ்சம் நெய்யில் தேங்காய் ஏதாவது ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம பாதி அளவுக்கு வறுத்துட்டோம். நல்லா வாசனை வந்துருச்சு. நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. அதோட கலர் நீங்கள் பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் நல்லா வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து ஒரு 2 செகண்டுக்கு மட்டும் நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா செவந்து இருந்தால் போதும். இப்போ இதையே வந்து எடுத்து வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க அந்த வத்தல் உளுந்தம் பருப்போடு இதை சேர்த்து வச்சுருவோம்.
இது கூட வந்து காயம் வந்து எடுத்துருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி கட்டியாக வந்து பெருங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை பவுடராக வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கடைசியில் வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் அந்த மாதிரி கட்டி எடுத்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ அதையும் சேர்த்து ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி இட்லி பொடியில் வந்து இந்த மாதிரி காயம் சேர்க்கறதுனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நான் எப்போதுமே இட்லி பொடிக்கு வந்து இந்த மாதிரி பெருங்காயம் வந்து கட்டியாக தான் சேர்ப்போம். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கும். உங்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. காயத்தூளை வந்து நீங்கள் வந்து வறுக்க வந்து வேண்டாம். எல்லாமே செஞ்சு அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த காயமே வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. டிஃப்ரென்ஸ் நீங்களே பாருங்கள். நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நல்லா வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணி எடுத்துப்போம். நம்ம இட்லி பொடிக்கு கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப வந்து ஹெல்த்தி. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பியாகி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப சேர்க்கணும் தேவையில்லை. வந்து ஒரு பிடி இருந்தால் போதும். காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போமே அந்த கருவேப்பிலை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. கலர் நல்லா வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த கருவேப்பிலையும் அந்த காயத்துலையும் வந்து எடுத்துருவோம்.
அந்த காயம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா வந்து உரலை வந்து இடிச்சு வந்து சேர்த்துப்போம். அது மிக்சியில் போட்டால் அது வந்து அரையாது. காயத்தை மட்டும் ஒன்று ரெண்டுமா வந்து இடிச்சுப்போம். நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க எல்லாத்தையுமே வந்து தனியாக வந்து வச்சாச்சு. இது நல்லா வந்து ஆறட்டும். சூடோடு வந்து அரைக்கக்கூடாது. நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறுனதுக்கப்புறம் அந்த வத்தல் உள்ள அந்த காம்புகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். அதே போல் நம்ம வந்து காயத்தை ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க காயமும் வந்து தனியாக வந்து இருக்கட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒன்று ரெண்டுமா அதை வந்து உரலை போட்டு இடிச்சிட்டு அதையும் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துப்போம். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா வந்து ஆறட்டும். நல்லா ஃபேன் கடியில் வச்சு நல்லா வந்து ஆற வச்சு வச்சிடலாம்.
இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க எல்லாமே நல்லா வந்து ஆறி வந்து வந்துடுச்சு. வத்தல் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. வத்தல் பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து இருக்கணும். நமத்து வந்து போயிடக்கூடாது. அது சவுண்டை பாருங்கள் நீங்களே. இந்தளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கு. இப்போ நல்லாவே வந்து ஆறிடுச்சு. அதே போல் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த காயத்தையும் வந்து நல்லா ஒன்று ரெண்டுமா வந்து இந்த மாதிரி வந்து இடித்து வந்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது ஈஸியாக வந்து அரைஞ்சிரும். இப்போ இது கூடவே இதையும் சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வந்து எடுத்து வந்துடுவோம். நல்லா ஃபைன் பவுடர் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து அரைச்சி வந்து வச்சுட்டேன். அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து குறை குறைப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து இருக்கும்.
தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம்.
இப்போ இது கூடவே நீங்கள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து ஈரம் இல்லாத ஸ்பூன் ஏதாவது வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிக்கிட்டே இருந்துட்டால் நம்ம வந்து சாப்பிட முடியாது. நீங்கள் உப்பை வந்து போட்டு அரைக்கும் போதே கூட சேர்த்து போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தனியாக வந்து போட்டுக்கிறேன். நான் எந்த ஒரு கலர் எதுவுமே சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு ஒரு வேளை ரெட்டிஷாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் காஷ்மீரி வத்தல் வந்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கலர் வந்து கிடைக்கும். நான் வந்து நார்மலான வத்தல் சேர்க்கறதுனால எனக்கு இந்த மாதிரி தான் வந்து கலர் வந்து கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு அடிஷ்னல் கலர்லாம் சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்டெப் வந்து செஞ்சுருவோம். இப்போ நான் வந்து ஒரு 4 பூண்டை வந்து நல்லா உரிச்சு வந்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு பூண்டை வந்து எடுத்துக்கிறேன். இது நல்லா நம்ம வந்து தட்டி வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டை தட்ட வேணால், கொஞ்சம் வந்து குறை குறைப்பாக இருக்க மாதிரி தட்டி வந்து எடுத்துப்போம். பாருங்கள், பூண்டை நான் வந்து நல்லா வந்து தட்டி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா வந்து இடித்து வந்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த கடாயிலேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். ஆயில் வந்து ரொம்ப வந்து சேர்த்துடக்கூடாது, ஒரு 2 ஸ்பூனுக்கு இருந்தால் போதும். ஆயில் வந்து சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ என்ன நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க அந்த பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பூண்டை வந்து நம்ம வறுத்து போடும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தி. நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவுமே வந்து வராது. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். பூண்டை வந்து கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வந்து ஒரு செவந்து வந்து வரணும். அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வறுத்து வந்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம்.
நீங்கள் ஃபைனலாக இந்த மாதிரி இட்லி பொடிக்கு பூண்டை சேர்த்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இட்லி பொடி. நம்ம அதை வந்து உளுந்து சேர்த்துருக்கோம், பருப்பு சேர்த்துருக்கோம், கருவேப்பிலை, பூண்டு, காயம் எல்லாமே சேர்த்துருக்கறனால உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் எண்ணெய் வந்து ரொம்பலாம் சேர்க்கலாம் இல்லை. அந்த பூண்டு வறுக்கிறதுக்கு மட்டும் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்தா போதும். நீங்கள் வந்து செக்கிலாட்டினா எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும் வறுக்கும் போதே. இந்த மாதிரி நம்ம நல்லா தட்டி போடும் போது எல்லா இது பொடியிலையும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சாப்பிடும் போது வந்து குழந்தைங்க யாருமே வந்து இந்த பூண்டை வந்து எடுத்து போட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. பாருங்கள், பூண்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வந்தால் போதும். இதுக்கு மேலே வந்து வறுக்க வேண்டாம், கரிஞ்சிடும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டுருப்போம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த எல்லா பொடியோடையும் அந்த ஆயிலும் இந்த பூண்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ராலாம் வந்து ஆயில் எதுவுமே சேர்க்கவே இல்லை. அந்த பூண்டு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து ஆயில் வந்து சேர்த்துருக்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டியில் இருந்தால் அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் சூடாக வந்துருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து ஆற வந்து விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை மாதம் ஆனாலுமே அப்படியே இருக்கும், கெட்டே போகாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கெலாம் வந்து சைடிஷே தேவையில்லை, செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு கொடுத்து பாருங்கள். 2 தோசை 2 இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எங்கள் வீட்டு ஸ்டைலில் இட்லி பொடி நம்ம சூப்பராகவே செஞ்சுட்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இட்லி பொடி செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.